பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம்.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
Come on boys. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்சு பிரியாணி நாங்க கேட்கல.
எது
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்சு பிரியாணி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் செவரொட்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் கேப்ப ரொட்டி.
செவரொட்டியா?
நாங்க கேட்டதெல்லாம் செவரொட்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் கேப்ப ரொட்டி. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரை இறை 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 கீரை ஓடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு கூழு கூழு, கிடைச்சதெல்லாம் கம் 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 கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
கேப்ப கூழு.
இந்த பாட்டை படிக்க மட்டும் 8 நாள் வாமப்பில் இருந்தேன், கடும் வாமப்பில் இருந்தேன்.
8 நாளா? ஓ,
நான் கட்டி காத்த என் நேந்திரம் பழத்தை காணாமடா, என் நேந்திரம் பழம் தோப்பு இப்படி அழுகி போய் கிடக்கடா. கிராமிய கலையிலிருந்து வருகை தந்த அத்தனை உடன்பிறப்புகள், அத்தனை உடன்பிறப்புகளுக்கும் நன்றி. இலையா அங்கிட்டு பாப்பா நன்றி, வாழ்த்துக்கள். சக்திவேலு எல்லாத்துக்கும் நன்றி. ஒரு ஆள் பேரை சொன்னால் வேன் டிரைவர் கூட கோவிச்சுக்கிருவேன். எப்படி வீடியோ கவுட்டுக்குள்ளே எடுக்கிறேன் பாடுறா, வந்தாண்டா டிரைவர் மனத்தாண்டா வண்டி ஓட்ட கூப்பிடும். பார்க்குற என்னை எல்லாரும் பார்க்கும்போது ஏதோ நெல்லிக்காய் வியாபாரி மாதிரியே தெரியும். தப்பு. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா. ஒரு பிள்ளையும் பயப்படல. எங்கள் அப்பா வகுசி அப்படி இருக்கு. அப்பா பேரு நம்பிராஜன், எங்க அம்மா நங்கை மோகினி. 7 பிள்ளைய பத்துச்சு எங்கள் அம்மா. Very hard work. ஆனால் அந்த வெறி கொண்ட எங்கள் அப்பா வேங்க எங்கள் அப்பாவை பிள்ளை வைக்கிற மரமாக பயன்படுத்தியிருக்கேன் எங்கள் அம்மாவை. வெரி டொங்காஸ் கீரை முண்டை. எங்கே நின்றுக்கிட்டு நகைச்சுவை பண்ணுறிய? எனக்கு கேட்காது, நான் சொன்னால் ஊருக்கே கேட்கும். உள்ள ஒருத்தி இருக்கா கருந்தேவடியா, என் மனைவி.
ஒரு உலகத்தில் எத்தனை கோடி சொத்து வச்சு நான் என்ன செய்ய? எல்லாரும் எனக்கு செய்வனை செய்கிறாங்க. இருங்க கொஞ்சம், அந்த பருப்பு மட்டும் வேகட்டும், பந்தி போட்டுருவோம். நீங்கள் விழா கமிட்டியாக ரயில் பூச்சி விளையாட்டு விளையாடுறீங்களா ப்ரோ? இப்போ ஒரு பொம்பளை வருவா தூக்கிக்கிட்டு அங்கே அடிப்பேன், வெதற வெதற பட்டா என்ன சொல்லக்கூடாது ப்ரோ. ஓஸ் இந்த டேஞ்சர் டபுளிங். இவன் போக மாட்டான்டா, வியாபாரம் பார்க்குற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான்டா ஆரம்பத்துலேருந்து. இவன் எச்சுக்கலை முண்டை. எங்கள் அப்பாட்ட கேட்டேன், கொஞ்சம் கணேஷ் பேல கொடுப்பான்னே. யாரா என்ன கேட்டேன்ற, எனக்கு ஒரு கப்ளிங் ரெடி பண்ணுப்பான்னார். ஆனால் எங்கள் அப்பா என் காலில் விழுந்து கேட்டார், எனக்கு ஒரு சித்தி ரெடி பண்ணுறாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். நம்மளோடய அவங்க டொங்காசுறாங்க. ஆனால் அந்த குறிஞ்சி நாட்டில் ஒரு தேவதை. இது கேட்கோ இப்போ நீ எச்சுக்கலை பையன் குறை குறை இதுக்கு ஏன் வைக்கிற? ஆனந்த் ஒரு அளவு தான். விபூதியை போட்டேன்னு வைவேன், ஓதம் 12 டன்னாகி போவோம். இழுத்துக்கிட்டே கம்மாயில் தெரியும். அப்புறம் பெட்டிக்கார அதுக்குள்ளே இப்படி ஆடிட்டாப்புல. ஓ ஆல்ரவுண்டா, என்னத்த என் தேவதை வரப்போறா, இந்த கம்மாய்க்குள்ளேயே நாங்கள் ரெண்டு பேரும் முக்குளிப்பே மாதிரி தெரிய போகிறோம். கண்ணே, வருங்கால என் மனைவி. நான் இன்னும் அவன் முகத்தை பார்க்கல. மற்ற எல்லாத்தையுமே வாட்ஸ்அப்பில் அனுப்புனா முகத்தை அனுப்பும்போது தேன்றாட்டு மாதிரி இருந்துச்சு.
கற்பு கரசி.
கற்பு கரசி கிடையாது, அவள் தான் புழுங்கரிசி. ஆ, அவருடைய அண்ணன் வருகிறான் போல். அப்போ நல்ல பிள்ளையாத்தான் இருக்கும்.
அப்பா அப்பா மணிமேகலை, அப்பா மணிமேகலை,
என்னது
அண்ணா
உனக்காக பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளைய பார்க்குறியா?
எனக்கு கல்யாணம் வேணாம்ண்ணா.
ஏன்டா கல்யாணம் வேணாம் உனக்கு?
மாப்பிள்ளைய பார்த்த பிடிக்கல.
யாரு சக்கலா திங்கிறது? ஓஹோ சரி. ஆ ஏண்டா அந்தம்மா?
சசி, உன் முதுகு முக்காத்துட்டு வராது.
அப்பா
அண்ணா
ஆ
மாப்பிள்ளை ஒரு வாட்டி பாருமா.
உன்னை விட்டுட்டு எனக்கு போக மனசு இல்லை
டேய், முத போய் அரவிந்த் ஆஸ்பத்திரியில் போய் கண்ணை பாருங்கடா. மாப்பிள்ளை பாரு மாப்பிள்ளை பாருன்னு அந்த முண்டை மைக்கை தானே பார்த்துக்கிட்டு இருக்கா, என்னைய பார்க்கல.
அப்பா இது வரைக்கும் அந்தந்த கத்தியா இருந்தது போதும்.
அப்போ ரெண்டு டொங்காசு போகலாம். சரி, இது என்னடா சொல்ல வர? எனக்கு படம் விடணுங்களாடா?
கழுத என்ன இப்படி குத்துது? ஐயோ நெஞ்சு வலிக்குது.
பிராண்டடா ரொம்ப வலிக்குதா?
அமுக்காத.
மெதுவாக செய்வ.
இல்ல கூட்டம்.
அண்ணா.
ஆனால் ஏன் மச்சான், உங்கள் தங்கச்சிக்கு தொப்புள் வாடையே இல்லையா மச்சான்? தொப்புளே இல்லாத பொம்பளை எதுக்குடா சென்னைக்கு கொண்டு வர்ற, துணை கொண்டு வர மொட்டை நாக்கு போல இல்லை கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு ரூமுக்கு போயிட்டாப்புல. வகுசி இப்படி தானே.
என்னை பிடிச்சிருக்கா?
பிடிக்கல.
இப்படி ஒரு தொண்டை எந்த பொம்பளைன்னு பார்க்கலையே. நைஸாக பேசுங்க மேடம்.
Very nice.
பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல
புருஷன் வந்துட்டானா பரவாயில்ல. என்னடா அது கள்ளத்தொடர் மாதிரி இருக்கு.
பிடிக்கல.
இந்த குரலை எங்கனே கேட்டிருக்கேன், சட்டக்குன்னு மட்டுப்படலை. நீதானா அந்த முண்டை? அவ்வளோதான் விதி.
ராசாவே விரைக்குமா?
இரு, ஒரு ரெண்டு மாத்திரையை போட்டு வரேன். ஆத்தா தாயி இருந்தா இரு இரு, எனக்கே
தொடாதீங்க.
கூச்சம்.
படபடன்னு வருது. இருத்தா இந்த மொங்கு கோந்தையை மூடு தாய். ஏன்னா இது வேற கடமாடு செகதி அமைச்ச தடம் மாதிரி.
ஐயோ தொடாதீங்க தொடாதீங்க.
என் தங்கச்சி கூச்சம், ஃப்ரெஷ் பீஸு கூச்சம் அதிகப்படுவா.
என்னங்க நீங்கள் அண்ணனா?
ஆமாம்,
தங்கச்சி கூச்சமாடா? டேய், பூச்சி மருந்து மாதிரி இருக்கா அவ கூச்சமாடா? ஏன் உங்கள் பேர் என்ன?
சப்னா
ஆடி மாதம் 30 சப்புவீங்களா? நான் அன்னைக்கு விரதம். சப்புனா
எனக்கு கல்யாணம் வேணாம் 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 எங்க அண்ணன்கிட்ட சொல்லிட்டேன்.
ஏன் சப்புனா?
உங்களை எனக்கு அறவே பிடிக்கல
சார்ஜ் இறங்கிருச்சா? மடுவை மூடுத்தா.
அண்ணா.
இது வேற சீத்தாப்பழம் சீச்சது மாதிரி. சப்னா, பொண்ணோட உரிமையை எந்த ஆண்களும் தர பேசா வச்சிருக்கே. என் வாய்ஸ் அட்டமாக இருக்கு. ஆனந்த் சார் போச்சுக்க.
கொஞ்சம் ஊம்பர் வைங்க,
மொத்தமாக பேச ஏற்றிட்டாப்ப.
என்னது
கொஞ்சம் ஊம்பர் வைங்க.
ஊப்பர்? உனக்கு படம்னு வருமே, அது என்னதுன்னே தெரியா. சப்னா,
என் தங்கச்சி அப்படியெல்லாம் அடிக்கக்கூடாது.
அப்போ நீ வந்து அடிச்சு விட்டு போ. சப்னா,
ஐயோ நீங்க தொடும்போது எனக்கு முள்ளா குத்துவே,
ஏன் டைலாக் மறந்துருச்சா? முள்ளு தாண்டி மிதிச்சிருக்க முண்டை.
கற்பு கரசி.
சப்னா 200 சேர்த்தாரேன் அடிபட்டுருச்சுல. சப்னா என்னை ஏன்டா படிக்கலை?
கன்னத்துல தான் அடிப்பேன். நான் என்னமோ உன்னை பெருசா நினைச்சேன். நீ கன்னத்துல அடிக்கிறவன் எங்க அதுல அடிக்க போற? நீ அடிக்கவே மாட்ட.
ஆம்பளை பூரா அதை மூஞ்சியை பார்த்துட்டு போனால் இன்னும் 230 பொண்டாட்டியை தொடும் போது இதுதான் வரந்தா.
அம்மா நீ சொல்லிரு, என்னைய எங்க அண்ணன் கிளி மாதிரி வளர்த்து இப்படி குரங்கு பைய கையில புடிச்சு கொடுக்கப்பா.
கடைசி டைலாக் நல்ல டைலாக். சப்னா சப்னா சப்னா, இந்த குரங்கு கிளின்னு சொன்னீல்ல, அது யாரா யாரா யாரா? ஒரே ஒரு சீட் எடு, நான் நான் நெல்லு தாரேன். சீட் எடுறா.
நீ என்னதே என்னை உருகுனாலும் நான் உனக்கு வாக்கப்பட மாட்டேன்.
ஏன்
உன்னை பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
பிடிக்கல? என்ன மண்ணெண்ணெய் ஊற்றி பொருத்தி விடுறேன்.
உன்னை ஒட்ட பிடிச்சி அறுத்து விடுவேன்.
சசி சசி உன்னைய கட்டினா வீட்டுக்கு எல்லாரும் வருவாங்க தான், விருந்தாடி வருவேன், பழம் இல்லாட்டா கூட களவான்ட்டு வருவாங்க. இதை நான் கட்டி வச்சிருந்தேன்னா கரண்ட் புல்லு குறிக்க வருவேன்னு யோசிப்பேன்.
நல்ல தக்கலாத்திங்க நீங்க வா. உன்னை அப்படியே நொண்ணு குத்தி நல்ல தக்கலாத்தி வா வா, நீ மேலே ஏறி வாடி.
செய்யா ஜெயபிரியா இங்க ஓடியாந்து பாரு.
என்ன செய்ய வரியா? என்ன செய்ய வரியா?
செய்யவரியா இல்லையா நீ வேற.
சக்கலாத்தி சக்கலா
அதோட டைலாக் மறந்துட்டு போயிட்டேன்.
என்னாச்சு? என்ன
ஆயிரம் தான் இருந்தாலும் உன் உடம்புக்கு நான் இன்னும் ஒரு கருவாட்டை விரும்பினது தப்புத்தேன். நேரம் 1:40.
என்ன சொல்ல வந்தீங்க?
என்ன சொல்றீங்க?
கருங்குளத்து முனி மணி ஓசை.
என்ன மாமா சொல்ல
எதுக்குடா அந்த சங்கு ஞானே இல்லையா? இருக்கையா ஜெயா ஆயிரம் தான் இருந்தாலும் நீ தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு தீச்சட்டி ஆடு கெடுக்கும் போது உன்னை MKRுடைய இளையவடியா தீச்சட்டி எடுத்து ஆடுறா ஆடுறான்னு சொல்லு. நீ எனக்கு இளையதாரம் இளையவடியா, இவதான் உங்க அக்கா கக்கூஸ் தேவடியா.
என்ன தேவடியா? ஏய் இங்க வாடி, முத மூஞ்சி முகர கட்டை பாரு, முகர கட்டை அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி நிப்ப.
சப்புனா மூத்தவடியா கையில தான் மூத்தரம் இருக்கு, குடும்பம் இருக்கு.
என்ன இருக்கு? யார்ட்டு?
மூத்துல இருக்கணும், புடிச்சிட்டு குடிடா.
ஏய் ஏய் ஏய், ஏன் புருஷனை எதுக்கு ஏத்தி பேசிட்டு இருக்க?
ஏய் மரியாதை இல்லாம என்ன ஏய் வாய்?
என்ன மரியாதை இல்லாம ஊராட்ட புருஷன் மேல ஆசைப்படுறிய, உனக்கு வெக்கமா இல்ல?
யாரு உறுதி மேல யாரு உன்னை அப்படியே நத்து நத்துன்னு குத்தி விடுவேன்.
ஏன் புருஷன் மேல நீ எதுக்கு ஆசைப்படுற? உன்னைய புருஷன் அஞ்சு கூட தெரியுமில.
அங்க ஒரு சக்கலாத்தி, இங்க ஒரு சக்கலாத்தி, ஒட்ட விட்டு அறுத்து முறை அறுத்து.
அங்க யாரு சக்கராத்தி இருக்கு? உன்னை இழுத்து வச்சு நறுக்க முடிய பாத்துக்க.
யாரு நறுக்கு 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 நறுக்குவேன்.
ஏன் உனக்கு புருஷன் கிடைக்கல பனை மரத்துல போய் ஏற வேண்டியதாண்டி.
ஒரு
என்கிட்ட தான் வந்துருவியா, என்கிட்ட தான் வந்துருவியா, என்னதான் கடிக்கத்தான் வந்துருவியா? என்ன
என்னது கடிக்கவா? ஏயா எதுல நீ மிதிப்ப?
உன்னை அதுலயே மதிப்பேன், அதுலயே மதிப்பேன்.
எதுல நீ மிதிப்ப? ஏய் நீ எல்லாம் என் அழகுக்கு ஈடாகுவியாடி?
ஒட்ட
முத
இந்த வந்துட்டா, இந்த வந்துட்டா, இந்த வந்துட்டா.
என்னதான் கிளி மாதிரி பொண்டாடி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சிருப்போம், சரியா போச்சுல?
யாரு கிளி, யாரு யாரு கிளி, யாரு குரங்கு?
நான் கிளி நீ குரங்கு, நான் கிளி நீ குரங்குடி.
அப்படியே அப்படியே கொர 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 கொர
சண்டை போடாத தப்பு.
சண்டை போடா.
அவளை எப்படி என் கண்ணு முன்னாடியே கட்டி பிடிக்கிற? நீ எல்லாம் மனுஷனாயா?
ஆமா என்ன கட்டி
என்னை ஒரு தடவையாவது கட்டி பிடிச்சிருப்பியா? அவளே கட்டி பிடிக்கிற போய்.
போடா, போ போ, என்ன கட்டி அவங்க அவ கட்டி எப்படி, அவ கட்டி
ஏன் புருஷன் என்ன வச்சிருக்க, உனக்கு என்னடி?
வச்சுக்கோ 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 வச்சுக்கோ.
நீ என்ன ஸ்கிப்பிங் விளையாண்டுகிட்டு இருக்க? ஏய் நீ எல்லாம் முத என் அழகுக்கு ஈடாகுவியா? ஏய் கால் அளவுக்கு ஈடாகுவியா?
அழக பத்தி அடியே அடியே தக்கலாத்தி மகளை தக்கலாத்தி.
ஏ ஏ யாரடி சொல்ற சக்கரத்தி? ஏன் யாரடி சொல்ற?
அழக பத்தி யார்கிட்ட பத்தி என் காலால கொரியாடி காலால.
யாரடி சொல்ற நீ முத? அது யாரு? மொத பொண்டாட்டியா? என்ன அங்க இருந்துட்டு மொத பொண்டாட்டின்னு கத்துறாங்க. நான் என்ன பண்ணு?
இரு போய் டைரியை பார்த்துட்டு வர்றேன்.
என்னையா ஏ என்னையா உனக்கு இவ்வளவு குடுக்க? ஏய் ஏய் நீங்க வாடி முத, இங்க வாடி. ஐயப்பா.
வா சசி.
ரெண்டு வாரம் ஒட்ட முடிச்சு அறுத்து புரி அறுத்து.
ஏ உனக்கு அம்பிடுத்தே மரியாதை சொல்லிவிட்டேன், நான் சொல்றதை கேளு மரியாதையா.
நீ என்ன எனக்கு மரியாதை கொடுக்குற?
என் புருஷனை விட்டு ஓடி போயிரு.
நீ என்ன மரியாதை கொடுக்குறவ?
நீ என்ன மரியாதை கொடுக்குறதா?
நான் ஒரு சொல்லுக்கு கட்டு பண்ணிக்கிறேன்.
ஏய் முத அதை மூடி தொலைத்தா வேணை கட்டி வந்த மாதிரி.
ஏய் மானம் முக்கியம், அதுதான் எனக்கு வேட்டி சட்டை.
எது வேட்டி சட்டை?
அடியா ஏய், ஒரு சொல்லுக்கு கட்டு பண்ணிக்கிறேன். நான் ஒரு சொல்லுக்கு கட்டு பண்ணிக்கிறேன்.
ஏயா உன்னை நான் தெரியாம தான் கேட்கிறேன். நான் என்னையா உனக்கு குறை வச்சு இது கிணட்டு முண்டை மாதிரி இருக்கு, இது பின்னாடி போய் நீ முத பொத்தடி முத சீக்கிரமா எச்சி தெரிக்குது.
ஏதோ ஊர் வேலை ஊர் வேலை. ஏ உன்னதான் பத்துடி ஊர் வேலை அதிகமா பேசுறேன்னு சொல்லி ஒரு சொல்லுக்கு கட்டு பண்ணிக்கிறேன். இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ? இது பெரிய மான முகரைய பாரு, எது எது எங்க இருக்குன்னே தெரியல கர்மத்தை.
சேலையில் ஓமத்துற வாடை வருதுடி.
அதான் உம்மட்டிக்கிட்டே இருக்கு முதல்ல.
நீ நிறுத்து, ஓ மேலே கத்தால வாடை வருது. பரதேசி பையன்
யார சொல்ற? என்ன தான் சொல்றேன்?
ரெண்டு போயிருங்க அங்கிட்டு.
அவ பின்னாடி போகாதையா, வேண்டாம், நான் சொல்றதை கேளு.
எனக்கு முன்னாடி வரணும், உனக்கு முன்னாடி வரட்டும், முன்னாடி வரட்டும்.
இவளை குடும்பத்துக்குள்ள விட்டா நம்ம பல பேரை இழக்கிற மாதிரி ஆகி போயிரும்.
அத்தா அந்த கிட்டியை மூடுத்தா,
நீ என்னை தொடாத, என்னை தொடாத,
என்ன கர்மம் அது இப்படி இருக்கு?
அதை மூடுத்தா அந்த அரசலச்சம்
என்னை தொடாத, தொடாத, தொடாத.
ஏய் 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 தொடாத தொடாத என் புருஷனை போட்டு உழப்பிட்டு கிடக்குற.
அவன் உழம்புறாங்க, உழம்ப விட்டாம உனக்கு கிடைக்கல.
உனக்கு ஆம்பளையே கிடைக்கலையா?
போய் போனோம் பணம் மரம் தலை மரத்துல யாரு யாரு யார்?
போன பனை மரம் சரி, அது என்ன போன மரம்?
மாத்தி அடிக்க போற உன்னை ஓலப்பாயில.
ஆமா ஆமா, என்னை ஓலப்பால சுட்டிட்டு அவளோட நல்ல கால்.
பாமத மூஞ்சியா பாரு மூஞ்சியா.
ஆனா வசனம் மறந்தவன நல்லா சமாளிக்கிறான்டா அவனோட.
ஏயா ஏயா ஏய் ஏய் இங்க வாயா முத.
ஆமா, நீ அங்கதானே போய் குச்சி, அங்கதானே போய் குச்சி நினைக்க பாக்குற.
இவ எதுக்கியா உனக்கு? அது மண்டையில முடிய காணோமியா.
மண்டையில முடியலன்னா இருக்குல்ல.
எங்க இருக்கு? ஐயோ ஒட்டு மசுரு.
ஒரு வழியா கழுத்திருப்ப சேவலை இது பண்ணிட்டேன்.
என்ன என்ன
என்னடா உள்பாவுடைய ரத்த கரையா இருக்கு. ஏய் இந்த முண்டை ஆடு உரிக்கிற முண்டடா.
ஏயா புடி துணியை கட்டிக்கிட்டு வந்திருக்கு. அது அது மண்டையில ஒட்டு மசுரை வச்சிருக்கு.
அது அது புடுதண்ணி இல்ல, அது புடுதண்ணி ஓத குண்டா இவதாண்டா பழைய துணி. தங்கச்சி வள்ளி
அம்மா
ஜின்ஜின்னா கிடு ஜினக்கினா கிடு ஜின்ஜின்னா கிடு ஜின்ஜின்னா ஜின்ஜின்னா கிடு ஜினக்கினா கிடு ஜின்ஜின்னா கிடு ஜின்ஜின்னா ஜின்ஜின்னா கிடு ஜினக்கினா கிடு ஜிஞ்சினா கட ஜிஞ்சினா
ஜிஞ்சின்னா கடி ஜினக்கு நாக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா ஏலேலம் கோயிலே இளமன ஆளோளம் பாடும்
வெயிலே அன்னமே ஒயிலே
படாத வாழ குருத்தே வந்தாண்டி மாமன் தானே.
எமானே ஜிஞ்சின்னா கடு ஜினக்க நாக்கடு ஜிஞ்சின்னா கடு ஜிஞ்சிஞ்சா
ஜிஞ்சின்னா கடி ஜினக்கு நாக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின் முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே
பொல்வரிசு
புட்டா
பெண்ணரசி
சுட்டது ஏண்டி தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா
என் மனசு முன்னு பூத்து
குலுங்குது ரோசா. தெம்மாங்கு கொண்டானே தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா. காண குயிலே விளையாடு மயிலே தேனை எடுத்து பாட்டு பாடும் குயிலே விட்டகோர தொட்டகோர ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்துருச்சு.
குயிலே இளமலவையிலே அலுலம் பாடும் மன்னமே ஒயிலே
படாத வாழ குருத்தே வந்தாண்டி மாமன் தானே.
எமானே
ஜிஞ்சினா கட ஜினக்கடா கட ஜிஞ்சினா கட ஜிஞ்சினா ஜிஞ்சினா கட ஜினக்கடா கட ஜிஞ்சினா கட ஜிஞ்சினா.
உன்னையடி கன்னிமனோ ஓடுது பாரு
ஓடுது பாரு தேசமே
உங்களைத்தான் கண்டு புட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும். ஊரென்ன உலகம் என்ன எப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போதும் இப்போது. ஊரென்ன உலகம் என்ன எப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போதும் இப்போது.
ஊரென்ன உலகம் என்ன இப்போது
காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு வாழ முடிக்க ஒரு யோகம்.
சத்துல வச்சிருக்க பாரு.
ஒன்ன எண்ணி அள்ளி வச்சே ஒண்ணு விடாம சொல்லி வச்சே ஏலேல கோயிலே
குயிலே இளமலவையிலே
ஆளோளம் பாடு அன்னமே ஓயிலே படாத வாழ குருத்தே மானே வந்தாண்டி மாமன் தானே.
பாடாத வழக்குருத்தே மானே வந்தே மாமந்தானே.
சிஞ்சின்னா
ஜிஞ்சினா கட ஜினக்கடா கட ஜிஞ்சினா கட ஜிஞ்சினா ஜிஞ்சினா கட ஜினக்கடா கட ஜிஞ்சினா கட ஜிஞ்சினா ஜிஞ்சினா கட ஜினக்கடா கட ஜிஞ்சினா கட ஜிஞ்சினா ஜிஞ்சினா கட ஜினக்கடா கட ஜிஞ்சினா கட ஜிஞ்சினா.
ஏய் இத புடி, எதை புடிச்சு கொண்டே இதுல வைக்கிறேன். முகரை பார் வாயில குத்து.
அம்மா
மங்களம் உண்டாகட்டும் ஜெயப்பிரியா.
எப்ப
அண்ணே இங்கிட்டு வந்து தொலைடி, நீ வாடி.
ஏய் சீ கர்மம்.
பொம்பளை பொம்பளை கட்டி
ஐயோ கை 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 கை.
ஏய் பொம்பளை பொம்பளை கட்டி பொம்பளை பொம்பளை கட்டி பிடிக்கிறாங்க.
பொம்பளை பொம்பளை. நாத்தனா பாரு நாத்தனா நாத்தனா
என்னடி இப்படி படுத்துற நீ? அண்ணே வணக்கம்ண்ணே.
100 வருஷத்துக்கு நல்லா இருக்கு. கஜா கஜா.
நாத்தனா வணக்கம் நாத்தனா.
உன்னை பார்க்கும்போது பப்பி நாய்க்குட்டி மாதிரியே இருக்கு. சிரிச்சுக்க வேற.
யார் அவனையா?
இங்க வேற மோச மோச. சரி, என்ன நீங்க 3 பேர் இப்படி வந்திருக்கீங்களா? என்ன கூப்பிட்டீங்களா? என்ன விஷயம்?
நாத்தனா நாத்தனா நாத்தனா
அப்பா பறை வர சொன்னார்.
என்னண்ணே மூஞ்சி அப்படிங்கிட்டு திருப்படி ஏனாத்தனாவா?
ஏன் நாத்தனா?
யார் உன்னை ஏமாத்துனா?
நீங்க தான்
நாத்தன கைய
நான் எங்கடி ஏமாத்துறேன்?
நாத்தனா.
சீ போடி தொலை போடி.
ஏற்கனவே கையை முடியல, உன்னை கொன்றுவேன்.
ஏலே, இது என்னடா சல்லடையை கவுத்தி வச்சது மாதிரி இருக்கு மண்டைங்களே.
என்னவுல என்ன?
நாத்தனா நீங்க தான்
ஐயோ கையை அங்கேயோ கொண்டு வச்சு தொலைகிறாளே.
ஏன் புடதி மலை ஏறுவேன்?
ஐயோ அடிக்காத பொம்பளைய, நீ என்ன ஒரு ஆம்பளை?
பாருங்க நாத்தனா.
ஏமா என்னம்மா செலந்தியாமா?
நீ சொல்லுங்க, கையை போட்டு பிசையாதடி.
ஏய் ஏய் நீ
நீங்களும் இருக்கு.
ஆனா ஏன் நல்லா இருக்கிற ஆம்பளையில கூட நம்பிடலாம், இது மாதிரி இருக்க ஆம்பளையில நம்பவே முடியாது.
பொம்பளை மறந்துடாத. ஆ கை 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 ரெண்டு பேருக்கு கை வீக்குறது.
எல்லாருக்குமே கையில பிரச்சனை. பேசாம இரு, கையை போட்டு
ரெண்டு பேருக்கு கை தான் பிரச்சனை. கையில கையை வைக்காத.
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலும்
ஆலோலம் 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 அழகான பச்சிகள ஆலோலம்
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்
வானில் வட்டமிட்டு வந்து தேரும்.
வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம். சோ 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 அண்ணங்கள உங்களோட பெருந்தொல்லையா, ஆளோளம் பாடுவது கேட்கவில்லையா?
ஓ ஆசோ ஆசோ ஆசோ
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா.
ஆரவாரம் போடுவது உங்க பாசையா, ஆரவாரம் போடுவது உங்க பாசையா? சோ சோ
ஓ ஓ
ஊரறிய பேரெடுத்த ஆறுமுகம் பொண்ணு, உனக்காக சமஞ்சதிந்த வாழகிழங்கண்ணு.
இறக்கணுமா?
முகரைய பாரு, முகரைய மூட வேண்டியதை விட்டுப்புட்டு எனக்கு என்ன ஆடிக்கிட்டு தெரியல. இப்படி ஆடிக்கிட்டு தெரிவாங்களா?
உங்களை மாதிரி ஓர வஞ்சகம் முடிச்சவன் நினைச்சேன்.
உங்களை மாதிரி ஓரம் வந்து பிடிச்சோம்.
இருக்கிறத அள்ளி கொடுத்துருவேன்.
அம்மா அவ டீன்னு சொல்றாமா.
உங்களை மாதிரி பொத்தி வச்சுக்கிட்டு இருக்கல.
பொத்து வாய பொத்து முதல்ல. முகரைய பாரு, முகரைய.
அதுக்குள்ள என்ன வச்சிருக்கேன்னு குடுப்புல எடுத்து ப்ளீஸ்.
ஏ சி, அதை போய்
நான் எடுத்து கொடுத்தா நீ எடுத்து கொடுக்கணும்.
சீ, நான் எடுத்து கொடுக்க முடியாதுல்ல.
நான் போட்டு கொடுக்கவா?
இருங்க, கட்டப்பை எடுத்துட்டு வரேன்.
நீ எடுத்து கொடுக்கணும், நானா எடுத்துக்கிறேன்.
ஏ இந்த வாரம் கீழே கிடக்கிறதெல்லாம் பொறுக்கி தரேன் உனக்கு.
என்னது இது?
பள்ளி ஏய் பள்ளிக்கூடத்தில் பவுர் அளிப்பாங்கல்ல.
நத்தம் பஸ் ஸ்டாண்டு மாங்க கிளை என்ன பதை
இந்த சக்கலாத்துக்கு ஒண்ணா, அந்த சக்கலாத்துக்கு ஒண்ணு.
சரி போடல. டெஸ்டர் டெஸ்டர் இப்படி எரியணும்.
ஐயோ,
எப்படி எரிய கூட தெரியல. அவங்கள பாரு, அங்கே பாரு.
கரெக்டா கேட்டு கொடுத்துட்டாரா?
வேலிமலை சாரல் தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம். அப்படி யாராவது வந்தாங்கன்னா
வந்தாங்கன்னா அண்ணன் முதல்ல சந்திக்கிறேன், அதுக்கப்புறம் தங்கச்சியை கூப்பிடுறேன்.
என்னடி அடி என்ன நாசப்பத்து போடுவாங்க? என்ன கடி பயமுறுத்துறிய?
நான் அதுங்கள போவா.
ஏய், எங்கே போய் கிறிஸ்துமஸ் பண்ணிடுற?
எனக்கிட்ட சொல்லிட்டு தான் நீ எங்க இருந்தாலும் போற வர பாருனே.
விடு.
பெண் அண்ணே, அந்த புள்ள பிரச்சனை என்னன்னு கேட்டு அதை ஓச்சு விட்டுட்டு கூட்டு.
வச்சிடுறேன்.
நம்ம ரெண்டு பேரும்
ஆளும் சோ வாங்க போவோம்.
ஏய் ஏய்
ஏன்டா வந்துருச்சு?
ஏய்.